Hi guys, I'm Tish, welcome to GNK BIRDS WORLD. Guys, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஸோ லாஸ்ட் வீடியோக்கு வந்து நல்லாவே ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்தீங்க, பரவாயில்ல. நான் இந்த அளவுக்கு வியூஸ் போகும்னு நினச்சி கூட பார்க்கல. 4 மாதம் கழித்து வந்தாலும் சூப்பரான ஒரு ரெஸ்பான்ஸு, thank you. So இந்த வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து நான் அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன், அந்த லாஸ்ட் வீடியோலேயே நான் சொல்லியிருப்பேன். இன்னும் நீங்கள் அந்த வீடியோ பார்க்கணும், டிஸ்கிரிப்ஷனில் கூட நான் லிங்க் கொடுக்குறேன், அதை போய் பாருங்கள். ஸோ அதில் என்ன சொல்லியிருப்பேன்னா, கரெக்டாக சொல்லணுன்னா நம்ம குரூப் ப்ரீடிங் ஸ்டார்ட் பண்ணியே வந்து ஒரு 8 மாதமே கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ 8 மாதமாகவே பார்த்தீங்கன்னா வந்து எந்த மாதிரி ரிசல்ட் இருக்குன்னு வந்து நான் ரெகுலராக வீடியோவும் போடல. அப்படி போட்டிருந்த ஒரு 2-3 வீடியோவில் கூட பார்த்தீங்கன்னா எக்கு வந்து போடுது, ஆனால் வந்து இந்த மாதிரி வந்து சண்டை போட்டு உடச்சி விட்டுருது அப்படின்னு வந்து நான் சொல்லியிருப்பேன். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா முழுமையாக வந்து ஃபுல் ஃப்ளெஜ்டாக நான் ஃபுல்லாக முடிச்சிடுறேன். ஏன்னா வந்து இந்த குரூப் ப்ரீடிங் வந்து சக்ஸஸ் ஆச்சா எனக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் டைமில் எனக்கு சக்ஸஸே ஆகலை. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து சக்ஸஸ் ஆகாமல் தான் வந்து இருக்குது. சொல்லப்போனால் வந்து இந்த கூண்டில் வந்து ஃபீமேலே பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் வந்து நான் கொடுத்துட்டேன். நான் கொஞ்சம் நிறைய பேர்ட்ஸ் கொடுத்தேன்ல ரீசெண்டாக, அப்போயே பார்த்தீங்கன்னா வந்து இதுலேயும் இருக்கிற ஃபீமேல்லாம் வந்து நிறையா கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். மேல் மட்டும்தான் வந்து வச்சுருக்கேன், ஒரே ஒரு 2 ஃபீமேல் என்னமோ தான் வச்சுருக்கேன். ஸோ பேலன்ஸ் எல்லாமே மேல் தான். எனக்கு தெரிஞ்சு மேலே ஒரு 5-6 மேல் இருக்கும், ஃபீமேல் மட்டும் ஒரு 2 ஃபீமேல் வச்சுருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ இதெல்லாம் வச்சுட்டு நான் அதுக்கப்புறம் அப்படியே வந்து ஃபுல்லாக வந்து சேல்ஸ் பண்ணியாச்சு, கொடுத்துட்டேன். ஸோ திரும்ப வந்து ஆரம்பிப்பேன். ஆனால் ஆரம்பித்தா கண்டிப்பாக நான் குரூப் ப்ரீடிங் ஆரம்பிப்பீங்களான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது, போதும். ஏன்னா வந்து இப்போ நம்ம தான் கேஜெலாம் ரெடி பண்ணியாச்சு, அந்த கேஜெலாம். ஸோ அதனால் திரும்ப நம்ம எப்பயும் போல் தூம் 1லேருந்தே ஸ்டார்ட் பண்ணிடுவோம். இன்னும் கொஞ்ச நாளில் பேர் கிடைக்க மாட்டேது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஃபீமேல் பார்த்தீங்கன்னா வந்து சுத்தம். நான் வந்து இப்போ ரீசெண்டாக நானும் தேடிட்டே தான் இருக்கேன், பேர்ட்ஸ் கடையிலேயே வந்து கேட்டுட்டு தான் இருக்கேன். பட்டு எனக்கு ஃபீமேலே இன்ன வரைக்கும் கிடைக்க மாட்டேது. மேல் இருக்கிற மேலே வச்சுருக்கேன், மேல் நல்ல மேல் தான். ஏன்னா பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணி, ஏன்னா கடைசி செட்டாக, ஸோ அதனால் வந்து ஓரளவுக்கு நல்ல தெளிவான மேல் தான் வச்சுருக்கேன். ஸோ ஃபீமேல் தான் வந்து நான் திரும்ப புதுசாக வாங்கணும். ஸோ அதனால் ஃபீமேலுக்காக தான் வெயிட் பண்ணிட்டுருக்கேன். அது மட்டும் கிடச்சிச்சின்னா திரும்ப வந்து தூம் 1லேருந்து நம்ம எப்பயும் போல் ஸ்டார்ட் பண்ணி வீக்லி வீக்லி வந்து அப்டேட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ வரைக்குமே இந்த வீடியோ கிளிப்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும் எந்த அளவுக்கு வந்து சண்டை போட்டிருக்கு. முக்கியமாக ஃபீமேல், ஏன்னா வந்து மேல்லாம் சண்டை போடாது, ஃபீமேல் தான் பார்த்துக்கோங்க. ரத்தம் வர வரைக்கும் ரெக்கையெல்லாம் பிச்சுக்கிட்டு சண்டை போடும். ஒவ்வொருத்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து சொல்லப்போனால் குரூப் ப்ரீடிங்கில் இது வந்து ஒரு நார்மலான விஷயந்தான். பட் நார்மலாக இருந்தாலும் மோஸ்ட்லி செட் ஆயிரும். கொஞ்ச நாளில் ஒரு டைம் எடுத்துக்கும். டைம் எடுத்து செட் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் அதுலேருந்து வர சிக்கு மாதிரி நீங்கள் செப்பரேட் ப்ரீடிங்கில் போட்டாலும் உங்களுக்கு கிடைக்காது. அவ்வளோ சூப்பராக சிக்கோட ரேஷியோ வந்து உங்களுக்கு அதிகமாகவே கிடைக்கும். அதனால் என்னையை பொறுத்த வரைக்கும் குரூப் ப்ரீடிங் ஓகே தான். ஏன்னா வந்து நான் ஸ்டார்ட் பண்ணும்போது குரூப் ப்ரீடிங் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், அதுலேயும் நல்ல சிக்ஸ் எல்லாம் வந்து நான் எடுத்திருக்கேன், இல்லைன்னு சொல்ல. பட் சண்டை கடைசி வரைக்குமே நான் பார்த்துட்டு தான் இருந்தேன். அதனால் சண்டை வந்து எப்பயுமே இருக்க தான் செய்யும். ஸோ அதையும் மீறி நீங்கள் பண்ணணும்னு நினச்சா கண்டிப்பாக குரூப் ப்ரீடிங் பண்ணுங்கள். பட் எப்படி இருந்தாலும் ஒரு 4 to 5 months வந்து டைம் எடுத்துக்கும். ஆனால் திரும்ப புதுசாக வந்து எந்த பேரும் இன்ட்ரடியூஸ் பண்ணிடாதீங்க. போடுறீங்களா, ஒரு 5 பேர் போடுறீங்களா, அதையே கடைசி வரைக்கும் மெயின்டைன் பண்ணி அதுலேருந்து கொண்டு போயிருங்க. புதுசாக வந்து பேர்ட்ஸ் கடையில் போய் பார்த்தது நல்லா இருக்கே, பார்க்க நல்லா இருக்கே அப்படின்னு திரும்ப வந்து இன்ட்ரடியூஸ் புதுசாக பண்ணிங்கன்னா கண்டிப்பாக சண்டை போட்டு அப்புறம் உள்ளே இருக்க பேரு கொலாப்ஸ் ஆயிரும். ஸோ அதனால் அதை பார்த்துக்கோங்க. ஓகே, வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோ இதோட ஸ்டாப் பண்ணிடலாம். ஸோ வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், பிடிக்கும் டிஸ்லைக் பண்ணுங்கள், யூஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.